GCinema presents, இது cinema 360. நான் உங்கள் vijay டாமினிக்.
நான் உங்க radhika.
அதாவது கடந்த ஒரு 4 நாளாக ஒரு மனுஷன் வந்து காய்ச்சி போச்சுன்னு கத்தி பயங்கரமாக ஒரு விஷயம் பண்ணிருக்காரு. சினிமாவுக்குள்ள அரசியல் வந்துருச்சுப்பா அப்படின்னு. இதை வந்து பல எமோஷன்ஸில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அண்மையில் சினிமாவுக்குள்ள அரசியல் வந்துருச்சுங்கிறாரு.
ஓகே.
திடீர்னு வந்து இப்படி வந்துடுறாரு, முன்னாடி கேமரா லென்ஸுக்கிட்ட வந்து சினிமாவுக்குள்ள அரசியல் வந்துருச்சுன்றாரு.
ஆ சரி.
என்னோட படத்துக்கு பிரச்சனை கொடுத்தன்றாரு. யாருன்னு உங்களுக்கே தெரியும், புரட்சி தளபதி vishal அவர்கள்.
vishal தானே? ஓகே.
ஆமாம்,
vishal ஐ பத்தி நியூஸ் வரலனா தான் நம்ம ஷாக் ஆகணும்.
அவர் ஒரு பக்கம் வந்து வளைச்சு வளைச்சு சினிமாவுக்குள்ள அரசியல் வந்துக்கிட்டு இருக்குன்னு கூவிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் உங்கள் பேர் வச்ச ஒரு ஹீரோயின் ஒருத்தவங்க, அவங்க ஆமாம், அவங்களும் பழங்காலத்து ஹீரோயின் தான்.
ஓ, radhika மேம். ஆ
அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அண்மையில் போயிட்டு udhayanithiட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. udhayanithiயால தானே மற்றவங்க பிரச்சனை வரும், இவங்க udhayanithiக்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்றாங்களா?
ஆக மொத்தம் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, அது வெயிட்டாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆ
அண்ணா இது எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, நீங்கள் வீடியோ பார்த்துங்க.
இல்லை இல்லை, அனைத்தும் கற்பனையே நம்ம தான் போட்டுறோம்ல, சொன்னால் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், அதனால் என்ன விஷயம் அப்படின்னா radhika போய் சொல்லியிருக்காங்க, வர வர வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க சினிமாவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து, அதை வந்து நீங்கள் என்னென்னு கண்டிச்சு வைங்க அப்படின்னு.
ம்.
கண்டிச்சு வைங்கன்னா ப்ரெஸ் கிளப் இருக்குது, அப்படி இல்லையா மீடியா யார் யார் பேசுகிறாங்களோ தனிப்பட்ட முறையில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ரிப்போர்ட் அடிங்க. எதுக்கு udhayanithiட்ட போய் சொல்றீங்க? அவரே எனக்கும் வந்து சினிமாவுக்கு சம்மந்தம் அரசியல் பாதையில் போகிறாருங்கிறப்போ இது உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு? ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே பேர் radhika.
பேர் ஒன்றுன்றதுக்காகலாம் கிடையாது.
ஆமாம்,
என்னன்னா ஆக்சுவலி இதே மாதிரி வேற ஒரு மொழியில யூடியூப்ல வந்து ஃபுல்லாக ஹீரோ ஹீரோயினை பத்தி தப்பாவே பேசுறாங்க, அவதூறு பரப்புறாங்கன்ட்டு அந்த மொழியை சேர்ந்த அந்த நடிகர் நடிகைகள்லாம் இந்த மாதிரி நடிகர் சங்கம், அவங்க நடிகர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து யூடியூப்ல இதுக்கப்புறம் இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்களாம்.
சரி, ஓகே.
அந்த மாதிரி ஏன் தமிழ்ல பண்ணக்கூடாது அப்படின்றதா radhikaவோட யோசனையா இருந்தது. நான் அதே மாதிரி தொடர்ந்து அவங்களுடைய மகள் திருமணம் நடந்தது, அதாவது sarath kumar உடைய மகள் திருமணம், வரலட்சுமி திருமணத்திற்கு தொடர்ந்து நிறைய அவதூறு விஷயங்கள் வந்து பரப்புனதுனால radhika வந்து இந்த ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் யாரை பத்தி யூடியூப்ல வந்து தப்பா பேசக்கூடாதுன்னு, அது குறிப்பா ஒரு 4-5 பேரோட மென்ஷனையும் அவங்க வந்து பேரையும் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் பேசுறாங்க, udhayanithi தரப்புல இருந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ கூட ஏன் அவங்க udhayanithi கிட்ட போறோம், இவங்க பிஜேபி, அவர் வேற, அதுல வந்து இன்னும் லிங்கே இல்லையே.
இல்லை, நீங்கள் வந்து இது குளோப் 360 கிடையாது, இது வந்து நம்ம சேனல் வந்து ஜி சினிமான்றப்ப சரி இப்படி யோசிச்சு பாருங்க.
இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு லிங்க் வரணும்ல.
நம்ம sarath kumar எப்படி திடீர்னு தூங்கி எந்திரிச்சு தூக்கத்தில் நடுராத்திரி எந்திரிச்சா என்ன பண்ணுவோம்? நேராக ரெஸ்ட் ரூம் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தூங்கிடணும். நட்ட நடு ராத்திரி எந்திரிச்சு நம்ம கட்சியை கலைச்சிடணும்னு யோசிக்கக்கூடாது, அதோட விளைவு நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி திடீர்னு radhikaவுக்கு ஒரு பயம், நம்ம தலைவர் திடீர்னு இன்னொரு ராத்திரி எந்திரிச்சு நான் போய் கட்சியை போய் திமுக இணைக்க போகிறேன்னு சொன்னால் என்ன பண்ணுறது?
ஓ, ஏன்னா இப்போ
நம்ம வேறு பிஜேபியில் நிறையா பேசிட்டோம், இப்போத்துலேருந்தே கொஞ்சம் அடிவாரம் போட்டு வைக்கணும்னு சொல்லி udhayanithiட்ட தம்பி தம்பி அக்காவை ரொம்ப கலாய்க்கிறானுங்க என்னன்னு கேளுன்னு சொல்லி வச்சா
ஆளை வச்சு கலாய்க்கிறதே அவங்க தான்ற மாதிரி ஆயிடுதுல, என்ன பண்றது?
அப்படி கூட இருக்கலாம், வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் திரும்ப udhayanithiக்கு ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள், தமிழ் சினிமாவில் அவர் பேர்லாம் ரொம்ப அடிபட்டு இருக்கு. இந்த நேரத்தில் திரும்ப எதுக்கு அவரை தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு.
பாவம் indian 2ல என்ன அதில் குறிப்பா சொல்லணும்னா indian 2ல ரொம்ப அடி வாங்கிட்டாருன்ற மாதிரி udhayanithiயை வச்சு செய்யறாங்க. ஏன்னா அவர் வந்து பட ப்ரமோஷன்லாம் வேற லெவல்ல பேசியிருந்தாங்க எல்லாருமே, அது நம்ம பார்த்துருப்போம். அதுலேயே வந்து indian 2 படம் வந்ததுக்கு அப்புறமா வந்து udhayanithi க்கு ரொம்ப பெரிய லாஸு. ஸோ இந்த லாஸை வந்து ஈடுகட்டுறதுக்கு அடுத்தடுத்த படங்கள் அவர் ரெட் ஜெயிண்ட்ல விடணும் அப்படின்ற மாதிரிலாம் தேட்டர் விநியோகஸ்தகர்கள் சொல்றாங்களாம்.
ம். என்ன நீங்கள் என்ன இந்தியன் 2க்கு என்ன எங்கால் கமலை பார்த்தா அப்படி எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஏங்க kamal மட்டுமா அந்த படம்? அப்புறம் kamal மட்டும் நடிச்சுட்டு போங்க, அப்போ எதுக்கு எத்தனை ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் அந்த படத்துல ஆட் பண்றீங்க?
என்ன பண்ணுறது, பிரியா பவானி சங்கர்னு ஒரு மாபெரும் காவிய நடிகைலாம் இருந்துமே அந்த படத்தை நீங்கள் பேசாமல் போயிட்டீங்க. சரி, இப்படியா பார்க்கும்போது indian 2 அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? indian 2 கம்பேர் பண்ணும்போது எத்தனை படங்கள் நான் சொல்லுவேன் தெரியுமா? சரி சொல்லுங்கள், முதல்ல பார்ட் 2ல வந்து ஹிட்டான படங்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஸோ சொல்லுங்க பாப்பா லைனா. பாகுபலி, கேஜிஎஃப், அதுக்கப்புறம் வேற என்ன படம், பொன்னியின் செல்வன் 2.
சரி சரி, பொன்னியின் செல்வன் 2 சரி சூப்பர்.
ஏங்க பொன்னியின் செல்வன் நல்லா தாங்க இருந்தது. அது வந்து ஒரு காவிய படம். அதை நீங்க அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கணும்.
எப்போ இது அந்த படத்தை எப்போ வந்து பார்த்தீங்க? வீட்டில் வந்து மதியம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது டிவி பார்ப்பேன், அப்போ தான் இந்த படம் பார்த்தீங்க?
ஏன்னா நான் தேட்டரில் பார்த்தேங்க அந்த படத்தை.
ஓகே சூப்பருங்க.
ஏன்னா அதில் உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் நந்தினிக்காக அந்த படம் பார்த்துருப்பாங்க?
நான்லாம் பார்க்கல, நான் பார்க்கல.
நான் பார்த்தேங்க ஐஸ்வர்யா ராய்க்காக. ஐஸ்வர்யா ராய் ஃபேன்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுவாங்க. நான்லாம் பார்த்தோம்.
ஆமாங்க, ஒரே காலகட்டம் தான் எல்லாரும், அதனால பார்த்துருப்பீங்க
பரவாயில்ல, இருந்துட்டு போறேன். உலக அழகியோட நான் கம்பேர் பண்ணும்போது I am happy தான், பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு விதத்தில் நீங்கள் சொன்ன பொன்னியின் செல்வன் வந்து தமிழ் படம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
நீங்கள் சொன்ன கேஜிஎஃபாக இருக்கட்டும், பாகுபலியாக இருக்கட்டும், எல்லாமே வேற்றுமொழி படங்கள். ஸோ தமிழ் சினிமாவில் நம்ம தமிழ் படங்களை பார்ட் 2 எடுக்கும்போது எல்லாமே முக்கால்வாசி மன்னகௌரவ ஒரு படங்களாக தான் இருக்குது. அதுலேயும் காவியங்கள், நிறைய காவியங்கள் இருக்கும். சண்டை கோழி 2ன்னு ஒரு ஆக சிறந்த காவியம். ராஜிகரனை குத்தி போட்டுருவாங்க, ராஜிகரன் அப்படியே டூ போட்டு முனிஷ்காந்த் வந்து நடிப்பாப்புல. அப்படியாப்பட்ட ஒரு காவியம் இருக்குது சண்டைக்கோழி 2 இருக்குது. இதை விட 2024 ஆக சிறந்த ஹிட்டு நம்ம சேனலில் தீபக்னு ஒருத்தன் கூட அந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ஃபேனு, சந்திரமுகி 2.
யாருங்க? என்ன படம்? சந்திரம். இல்ல அந்த படத்தை லாரன்ஸ் கூட பார்த்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் எதுக்கு ஃபேனு? அந்த படத்தில் வர பாம்புக்கு அவன் ஃபேனு.
ஓ பாம்புக்கா?
ஆமாம், அவன் வந்து
ஓகே. அது பார்ட் 1லயே சந்திரமுகில அந்த இதுல பாம்பு வெளில போயிடுமே.
அது போகும், போயிட்டு திரும்ப வரும்.
ஓ திரும்பி இது ரெண்டாவது, அது போட்ட குட்டி.
ஆமாம், அப்போ போயிட்டு திரும்ப வந்துட்டு அதே இடத்துல செட் ஆகிடும்.
ஓகே
ஸோ சந்திரமுகி 2வுமே ஒரு ஆகச்சிறந்த காவியமாக இருந்தது.
காவியம். ம்
சண்டைக்கோழி 2, சந்திரமுகி 2, வேறு என்ன பார்ட் 2, எந்த பார்ட்டுமே நல்லா இல்லைன்ற பட்சத்தில் VIP அதெல்லாம் வந்து காவியம்.
VIP 2,
வெள்ளையில், அதாவது சென்னையில் வந்து எப்போல்லாம் வெள்ளம் வருதோ அப்போ மக்கள் எப்படி ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு காவியங்கள் அது VIP 2. இப்படியா பார்த்தீங்கன்னா நிறையா டூஸ் வந்து தமிழ் சினிமாவில்
Enthiran part 2 இதெல்லாம் வச்சு நீங்க வந்து சொல்றீங்க.
அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் part 2 வருதுங்க. thani oruvan part 2 வருது, vadachennai part 2 வரப்போகுதுங்கிறாங்க.
சரி, அது சரி.
அதே மாதிரி மிருதன் படம் part 2 வருது, ஜெயம் ரவியோடது. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து விடுதலை 2 வருது.
விடுதலை 2 வருது.
ஸோ இந்த மேபி இந்த part 2 எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா மக்கள் ரொம்ப வெயிட் பண்ணுற படம். ஏன்னா தனி ஒருவனா ஒரு பிளாக் பஸ்டர் மூவி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி பார்க்கும்போது அபிஷேக் பச்சனை வச்சு இப்போ ஷூட் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஜெயம் ரவிக்கு part 2 வரணும், அது வரணும் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு தெரிஞ்சு தனி ஒருவனோ, தனி ஒருவன் 2 இல்லைனா வந்து மிருதன் 2 ஹிட் ஆகும்னு நான் ஒரு பக்கம் ப்ரே பண்ணுறேன். காரணம் என்னென்னா, நான் நம்மளாம் பார்த்து சாக்லேட் பாய் என்ஜாய் பண்ண ஒரு ஆக்டர் தான் ஜெயம் ரவி இல்லை.
ம் ஆமாம்.
அவருக்கு தொடர்ந்து எந்த படங்களும் பேசும்படியாக இல்லாதப்போ சரி ஐயா நீ எல்லாம் வந்து நல்லா இருக்க வேண்டிய மனுஷன், யாருக்கும் எதுவும் நினைக்காத ஒரு மனுஷன் வந்து ஒரு நல்ல படம் கொடுத்து ஜாலியாக இரு.
அதே மாதிரி ஜெயம் ரவியோட பிரதர் படமும் சிவகார்த்திகேயனோட அமரன் படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து ஒரே நாளில் குறி வச்சு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது.
ஆகஸ்ட் 15 நம்ம 4 படம் ரிலீஸ் ஆச்சுன்னோம். பட் ஆனால் இப்போ வந்து 3 தானா? அந்தகன் படம் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகுது, ஏன் நினைக்கிறீங்க?
ஆமாம். ஸோ அந்த படத்தில் வந்து அதை எடுத்து பேசணும்னா பல அரசியல் இருக்கும். அதனால் அரசியல் நம்ம போயிடக்கூடாது அப்படின்னு.
ஓகே, இல்லை இல்லை, இது சினிமா சார்ந்து என்ன பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சினிமா சார்ந்து என்ன அப்படின்னா 4 படம் வந்துச்சுன்னா இப்போ பொங்கலுக்கு வந்துச்சு Captain Miller, Ayalaan, Merry Christmas, Mission.
ஓ
So screen பிரச்சனை வரும். எந்த படம் வந்து எந்த ப்ரொடக்ஷன் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குது. ஸோ ரெட் ஜெயண்ட் கையில் வேறு வேறு படங்கள் டிமாண்ட் இருக்குது. ஸோ ரெட் ஜெயண்ட் அதிக ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருவாங்க, நம்மள்ட்ட ஸ்க்ரீன் கிடைக்காம போயிடுமோ அந்தகனுக்கு ஒரு பயமாக இருக்குது. நமக்கே தெரியும் அந்தகன் படத்தை தியேட்டரில் இவ்வளோ நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்கு போல அந்த எங்கே தான் prasanth டவர்னு ஒரு பில்டிங் இருக்குது.
ஓ, அதில் ரிலீஸ் பண்ணுவீங்க.
ஆனால் ஒரு எல்இடி பேனல்லாம் வச்சு விளம்பரம்லாம் போடுறோம். அந்த பேனலில் நீங்கள் போட்டால் கூட நாங்களாம் நின்று பார்த்துட்டு போயிடும். அப்படியே ஒரு ஆடியன்ஸ் வந்துடுவாங்க. அதுக்கு காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போன ரெடி அப்படின்ற மாதிரி.
என்ன நீங்க டாப் ஸ்டார் பிரசாந்தையே இப்படி கலாய்க்கிறீங்களா? அந்த ஒரு டைம்லலாம் அவருக்கு எவ்வளோ படங்கள் ஹிட்டு படங்கள் வந்து தெரியுமா லைனா.
சரி.
ஆனா என்ன பண்றது, கொஞ்சம் அவருக்கு வந்து அடுத்தடுத்து படங்கள் சரியா போகாததுனால மக்கள் மத்தியில அவர் வந்து பிரபலம் ஆகலை அப்படின்றது தான் உண்மை.
இப்போ நான் உங்களே லாக் பண்ணுற மாதிரி என்ன நீங்கள் மாட்டி விட்றீங்களா?
சரி சொல்லுங்க பாப்பா. ஆ,
பிரசாந்தோட ஒரு 10 படம் சொல்லுங்கள், பட்டுன்னு சொல்லணும்.
பிரசாந்தோட 10 படமா?
10 படம்.
ஜீன்ஸு, கண்ணெதிரே தோன்றினால்,
ஓகே, சரி, ஓகே. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்களா, யோசிச்சிங்க.
இருங்க, மம்பட்டியான்,
மம்புட்டி இல்லைங்க, மம்பட்டி இல்லைங்க, என்ன மம்புட்டி இல்லை, மம்பட்டியான்.
மம்பட்டியான், சரி ஓகே மம்பட்டியான்.
என்ன மம்புட்டியாம?
அதுக்கப்புறம் இப்போ அந்தகனு, கோட்டு.
ஆ சரி, அவ்வளோதான்.
சரி நான் 5 சொல்லிட்டேன், நீங்க ஒரு 5 சொல்லுங்க.
நீங்கள் தானே இப்போ prasanth முட்டு கொடுத்தீங்க.
நீங்க சப்போர்ட் பண்ணா 10 படம் கேட்பீங்களா?
அவரெல்லாம் அவர் நடிச்சு ஆமாம்.
இது என்ன நல்ல கதையா இருக்கு.
இப்போ வந்து அவரோட எவ்வளோ பாடல்களுக்கெல்லாம் நாங்கள் வைபாவோம் தெரியுமா? அந்த தீபக்னா ஒரு பையன் இருப்பான், prasanth பாட்டு தேவ பாட்டை போட்டோம்னா கையிலெல்லாம் தூக்கி கட்டினா ஆடிட்டு இருப்பான் ஒரு பக்கம்.
ஓ
சலோமியா பாட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சலாம் குலாம் சாங்குக்கெல்லாம் நான்லாம் ஆக சிறந்த ஃபேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சீன் இருக்கும், அந்த பெஞ்சிலேருந்து குதிக்கிற மாதிரி, அது திரும்ப ரீவைண்டில் போட்டிருப்பாங்க.
ஆமா
நம்மளுக்கு தான் இப்போ சினிமா அறிவே கிடையாது, இப்போ மட்டும் உனக்கு இருக்காடான்னு கீழே கமெண்ட்டில் வருவாங்க, அது வேறு.
கரெக்ட் தான். நான் சொல்ல வந்து நீங்க சொல்லிட்டீங்க.
அப்போ என்னன்னா அந்த சீனை ரிவர்ஸில் போட்ட கூட தெரியாமல் நான்லாம் என்ன நினச்சிருந்தேன், prasanth திறமையை பார்ப்பா எப்படி கீழே குதிச்சு உடனே திரும்ப பெஞ்சில் குதிக்கிறான். அந்த அளவு நாங்களாம் prasanth ஃபேனாக இருந்தவங்க தான்.
அதே மாதிரி எனக்கு எந்த அளவுக்கு சினிமா அறிவு இருந்துச்சுன்னா, பிரபுதேவாவும் ஷில்பா ஷெட்டியும் ஒரு பாட்டு ஆடும்போது கலர் கலரா அந்த ட்ரெஸ் ஷில்பா ஷெட்டி இது மாறும்ல, உடனே உடனே இவங்க எப்படி ட்ரெஸ் எல்லாம் மாத்துறாங்க, கலர் கலரா மாத்துறாங்களே, அதே ஹேர் ஸ்டைல் ஆனால் ட்ரெஸ் மட்டும் எப்படி மாத்துறாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த அளவுக்குலாம் யோசிச்சு இந்த படத்தை பார்த்திருக்கேன்.
ம். ஆமாம். அப்படியெல்லாம் பார்த்தா உங்களோட பெரிய ஆள் நான் என்ன தெரியுமா, பிரபுதேவாவுக்கு ஒரு பாட்டு என்ன வேலை அடி, இன்னும் பிரபுதேவா டக்குன்னு பேப்பரை மாதிரி பறந்துக்கு இருக்காருலாம் நான் யோசிச்சேன். நீங்கள் வேறு. ஸோ அந்த அளவுக்காக இருக்குது. இந்த ஒரு பட்சத்தில் அந்தகன் படம் வந்து முன்னாடி வர்றதுக்கான காரணங்கள் இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களாக இருக்குது. ஸ்க்ரீன் ப்ராப்ளம்ஸுமா இருக்குது. தங்கலான் படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்புகளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ ரஞ்சித் அவர்களோட பேச்சுக்கு அப்புறமா அந்த படம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்காங்க. goat அந்த படத்தை வேற பற்றி சொன்னீங்க, அதுவும் உங்கள் அண்ணனோட படம் வேற. ஆமாம்.
அதாவது goat படத்தை விட்டுருங்க, goat படத்தை தாண்டி இப்போ ஒரு ஹைலைட்டான மேட்டர் என்கிட்ட ஒன்று இருக்கு.
ம்.
என்னன்னா, இப்போ வந்து விஜயை தாண்டி இப்போ விஜயோட பையன் வந்து படத்தை டைரக்ட் பண்ண போறாரு.
ம்.
இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதான்.
ஆமாம்.
நடுவில் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் ஒரு சில இந்த indian 2 இதெல்லாம் அடுத்தடுத்து அவங்க ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இருக்கிறதுனால இந்த படத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ அந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. விஜயோட பையன் இயக்க, விக்ரம் பையன் நடிக்க, சங்கர் பொண்ணு ஹீரோயினா நடிக்க, ஏ ரகுமான் பையன் மியூசிக் பண்ண, வேற லெவலில்.
ம். ம். ம்.
இதுக்கு மேலே என்னங்க வேணும்
படத்துக்கு என்ன மாதிரியான டைட்டில் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
படத்துக்கு? ஆக்சுவலி இது வந்து ஒரு லவ் சப்ஜெக்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வைப்பாங்கன்னா அதெல்லாம் இன்னும் டிசைட் ஆகலைல்ல.
சிம்பிளாக எப்படி தெரியுமா வைக்கணும், இந்த படத்துக்கு த நெப்பாட்டிசம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சிங்கன்னா அப்படின்னா அந்த வாரிசுங்கிற கரெக்டாக இருக்கு பாருங்களேன்.
ம்
இப்போ தான் உங்கள் தளபதி ஒரு வாரிசு பண்ணார், அடுத்து ஒரு வாரிசு வருது பாருங்களேன்.
ஆல்ரெடி வாரிசு படம் வந்துருச்சுல. நீங்க ஏங்க அப்படி பாக்குறீங்க? ஒரு திறமையெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க, அடுத்த தலைமுறையை வரவேற்கலாம், இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
ஏன் அதுல வந்து அது vijay பையன் விக்ரம் பையன் ஏன் பாக்குறீங்க? அதை தனியா சஞ்சய் துருவ் விக்ரம் அப்படி பாருங்க, இப்படி பாக்காதீங்க, அப்படி பாருங்கிற.
சரி சரி பார்த்துருவோம். அப்போ முட்டு கொடுத்தாலும் போதும். 3 கோடி வருது பாருங்க அணிலுக்குள்ள 3 கோடி. அந்த அவதாருக்கு வரும் தெரியுமா நெத்தியில்.
பரவாயில்ல, என்ன வேணாலும் இவர் சொல்லட்டும், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா இப்படி அரசியல்ல யார் வேணாலும் வரலாமோ அதே மாதிரி சினிமால இவங்க தான் வரணும்னு கிடையாது, யார் வேணாலும் வரலாம். பட் சிறந்த தமிழ் படங்கள் வருதா அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கணும். ஸோ
இப்படியா நெப்பாட்டிசம்லாம் தான் சிறந்த படங்கள்லாம் படங்கள் வரும், அவ்வளோதான். இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும், இங்கு மீன்கள் விற்கப்படும், விற்கப்படும் போர்டே தூக்கி போடும் அந்த கதை தான். நல்ல ஆக்டர்ஸும் நல்ல ரைட்டர்ஸும் வந்தால் தான் படம் நல்லா இருக்குமே தவிர, விஜயோட பையன் வந்தா, விக்ரமோட பையன் வந்தா, அவங்க அதித்தி சங்கர்லாம் இப்போ கடைசி இந்தியன் டூலாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த பாட்டெல்லாம் திரும்ப வந்து நார்மல்
சரி, அதுல என்ன ஒரு குறிப்பா சங்கரோடது part 2 எதுவுமே சரியில்லைன்னு போட்டு indian 2 அதித்தின்னு போட்டு சிங்க் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த அளவுக்கு பாவங்க அதித்தி. அவங்க ஓப்பனாக ஒரு இடத்துல சொல்லியே சொல்லிட்டாங்க, நான் இங்கே வெறும் படத்தை பற்றி மட்டும் தான் பேச வந்தேன், கண்டென்ட் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லக்கூடிய ஆள் அவங்க.
ம்.
அப்படி இருக்கும் போது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அப்டேட்ஸ் வந்துட்டே தான் இருக்கு.
ஆடியோ லான்ச்சை வந்து உங்கள் ஆள் போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாப்புல, அதை பற்றி சொல்லுங்கள். அதை பற்றி சொல்லிட்டு போங்க கடைசியா.
செப்டம்பர் 5 படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்.
ஆடியோ லான்ச் வந்து ஆகஸ்ட்ல பண்றதா என்கிட்ட சொல்லியிருந்தாரு. பட் ஏன் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, ஆனா ஏன் வந்து போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத ரீசன் தெரியல.
யார்கிட்ட?
மேபி ஒரு கட்சி பணியில கொஞ்சம் பிஸியா இருந்திருக்கலாம்.
ம். அதை சொல்லலை உங்ககிட்ட?
அது எப்ப நடக்க இல்ல, அது நடக்க தெரியுங்க, கட்சியில ஒரு கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால. சார் ஆகஸ்ட்ல எப்ப நடக்க போகுதுன்னு சொல்லுங்க.
இல்லை, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா என்கிட்ட அவர் சொல்லலை.
உங்ககிட்ட சொல்லல.
ஃபோன் பண்ணார், நான் பிக் பண்ணல, வண்டி ஓட்டிருந்தேன், அதனால எடுக்கல.
ஓ
ஸோ உங்களுக்கு மெசேஜ் போடுறேன்னாரு.
சரி, ஓ உங்ககிட்ட சொல்லி தான் எனக்கு மெசேஜ்.
ஆமாம். ம்.
அப்படி கிடையாதுங்க. இதுல என்னன்னா நம்ம யோசிக்கலாம், என்ன இதுங்க லூசு மாதிரி பேசுதுங்க. ஆனா இதுல ஒரு உண்மை இருக்கு நிஜமாலே.
கேமராமேன் முதல்ல யோசிச்சுட்டாரு அதை.
அதான் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆக போது, ஆகஸ்ட்ல ஆடியோ லான்ச் இருக்க போது.
ம்.
அதுல விட என்ன ஹைலைட்னா vijay அந்த ஆடியோ லான்ச்ல என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒவ்வொரு தடவையும் அவர் ஏதோ ஒரு கருத்தை வச்சு தான் முன்னெடுத்து பேசுவாரு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடியோ லான்ச்ல அவர் என்ன பேச போறாரு?
அப்போ வந்து kamal, ரஜினியெல்லாம் அவங்க படத்தில் பேச சும்மா தமாஸ் மதுரை முத்து மாதிரி ஜோக் பண்ணிட்டு போகிறாங்கன்றீங்களா?
பட் ஆனா அந்த அளவுக்கு பேசப்படல kamal ரஜினி பேசுறதெல்லாம்.
ம்.
நீங்க ஏங்க அப்படி பண்றீங்க?
ரஜினியெல்லாம் வந்து ஒரு காரு கதை சொல்லுவார், எர்ரா விட்றா வண்டி ஏவி ஸ்டுடியோ, அந்த கதையெல்லாம் எத்தனை பேர் ஸ்டேட்டஸ் விட்டானுங்க.
ஏன் ஜெயிலர்ல பாக்கலையா? அவர் அப்போ அந்த நாடகத்துல நடிக்கும் போதெல்லாம் அந்த ஹைலைட்ஸ்லாம் சொன்னாரு.
ம். ஆமாம். ஆ பொன்னியின் செல்வன் பார்த்தீங்களா? பொன்னியின் செல்வனில் 2 பேரும் எவ்வளோ பேச்சு பேசுவோம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதான். இவ்வாள் மைக்கை போட்டு பேசுகிறதும் ஆடியோ லான்ச் ஸ்பீச்சான். ஆடியோ லான்ச்சில் பாட்டு கேட்க வரீங்களா? ஒரு ஸ்பீச் கேட்க வரேன்னா ஒரு பாட்காஸ்ட் போட்டு கேளுங்க. ஏங்க அப்படி போட்டு படுத்துறீங்க?
அதாவது vijay மேடை ஏறினாலே அந்த ஒரு வார்த்தைக்காக அவ்வளோ ஃபேன்ஸ் வெயிட்டிங்க. அண்ட் அது என்ன லைன் சொல்லுங்க பார்ப்போம்.
என் நெஞ்சில் குடியிருக்குமா?
ஆ கரெக்டு, எல்லாம் அப்படியே ஆர்ப்பரிச்சு கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
அது கேட்டவொடனே எல்லாம் நல்லா போயிடுவீங்களா? சரி,
சரி ஓகே, இதெல்லாம் அவளுக்கு புரியாது, vijay ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் புரியும். ஸோ இதையும் நீங்க மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு என்ன டே அப்படின்னு தெரியுமா?
சொல்லிடுங்க. இன்னைக்கு சாட்டர்டே.
இதெல்லாம் வந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு காமெடி. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அழிச்சிடுங்க.
Set today.
Today இதெல்லாம் வந்து விட்டுறணும். மீடியாவுக்குள்ள அடுத்த இடத்துக்கு ஆடிஷனும் இன்டர்வியூலாம் போனால் அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ சரி, ஓகே.
நம்மளை சொல்லிடுவானுங்க காமெடியும் பழசு ஆளும் பழசுன்னு எல்லாம் விட்டுருவானுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 32 years of Ajith அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நம்ம தல அஜித் அவர்கள் சினிமாவுக்கு வந்து 32 வருஷம் ஆகுது.
ம்
கேமராமேன் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க நினைப்பான், அப்பாடா பாண்டா உருப்படியாக ஒரு விஷயத்தை பேசுகிறானுங்க அப்படின்னு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் நடித்த படங்கள்லேயே வீல ஸ்டார்ட் ஆகிற படங்கள் தான் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக.
அஜித்தை பற்றி சொல்லும்போது
நீங்கள் முதல்ல ஒன்று சொன்னீங்களே, அதை சொல்லுங்க இப்போ.
என்னென்ன படம் சொன்னேன் அஜித்தோடது?
ம் ஆமாம், சரி.
வாலு, வாலு இல்லைங்க, வாலு சிம்ம படம் கரெக்டு.
வால் இல்லைங்க, அது வாலி.
வாலி, வரலாறு, அப்புறம் விஸ்வாசம், வீரம், விவேகம் வந்து அந்த அளவுக்கு ஓடலைங்க.
ம் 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 விவேகம். அதை நான் சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க.
அடுத்து vidamuyarchi.
வேதாளம், vidamuyarchi வரல இன்னும், வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாமே படம் எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம், இல்லை வருது இல்லை, அடுத்து வீல வருது இல்லை. ஆ ஓகே. ஆ ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வரலாறு, வில்லன், இந்த படங்கள் எல்லாமே, வேதாளம், இதெல்லாம் வந்து டோட்டலாக 9 படம் வந்திருக்கு.
ம் வேதாளம்.
10வது படம் vidamuyarchi வரப்போகுது.
ம்
ஸோ இதை வி படங்கள் எல்லாமே வந்து அஜித்துக்கு வந்து கை கொடுக்குற படங்களாக தான் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் vidamuyarchi எப்படி இருக்குது அப்படின்னு பொறுத்துருந்து தான் பார்க்கணும்.
ம்
அண்ட் 32 வருஷம் அஜித்தோடதுன்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் இதில் படம் நிறைய வெற்றிகள், தோல்விகள்
அதிக ஃப்ளாப்ஸ் கொடுத்த ஒரு ஆக்டர்னா அது அஜித். அது அவரே சொல்லுவார். அதிக தோல்வி படங்கள் கொடுத்து இன்றைக்குமே நான் இருக்கிற ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு பார்ப்பல அவர்.
நிச்சயமா. அண்ட் vidamuyarchiயோட அந்த மேக்கிங் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அவ்வளோ மெனக்கெட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் இதுல இருந்து அவருடைய லவ் சினிமாக்கு எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது இதில் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
ம் ஆமாம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா டேரக்டர் டீலில் விட்டு பைக்லலாம் போகிற நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் எங்கேங்க சொல்கிறேன், நிறைய கிரிட்டிக்ஸ், நான் இன்டர்வியூ எடுக்கிற கிரிட்டிக்ஸே சொல்லுவாங்க.
கரெக்டு தான்,
அவங்க நிறைய அனில்ஸும் சொல்லுவாங்க. இது மாதிரி அந்த ஆள் என்ன எங்கள் ஆள் மாதிரி வந்து உண்மையாக இருக்கிறாப்புல சினிமாவுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. எப்படியா இருந்தாலும் அனில்ஸோ ஆமைஸோ யாராக இருந்தாலும் வந்து படத்துக்காக அடிச்சுக்கோங்க, மற்ற விஷயத்தில் எப்பவுமே ஒத்துமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு cinema 360 கடையை மூடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
கரெக்டு.
கேமராமேன்லாம் ஃபோன் நோண்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. இப்போ என்ன தெரியுது அப்படின்னா சீக்கிரம் கடையை சாத்துங்கடா அப்படின்றாங்க. ஸோ 32 years of Ajith, அதை பற்றின உங்களோட கருத்துக்களாக இருக்கட்டும், goat படத்தை பற்றின ஆடியோ லான்ச் உங்களோட கருத்து, udhayanithi அவர்களை திரும்பவும் radhika அவர்கள் சினிமா இழுத்துட்டு வர கருத்து, இது மாதிரி பல விஷயங்களை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னமோ அதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம GCinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you.
நன்றி.